நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது அடர்ந்த மழை மேக குவியல்களின் மொத்த பகுதி கிடையாது, இது ஒரு சாம்பிள் தான். அதனால் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட பார்த்தீங்கன்னா காரைக்கால் நகர பகுதிகளில் மொட்டை மாடியில் நான் நடந்துட்டு இருக்கும் போது சில நிமிட தூறல் கூட பதிவானுச்சு. ஆனால் இது வந்து ஆக்சுவலாக ஆக்டிவ் ஸ்டார்ட் வந்து கிடையாது. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நிச்சயமாக டெல்டாவில் காரைக்கால் மாவட்டத்தில், நாகப்பட்டினம் மாவட்டத்தில், அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்திலும் ஃபார்ஷோர் மழையானது பதிவாக போகிறது. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் கொஞ்சம் தொலைவில் அடர்ந்த மழை மேக குவியல்கள் இருப்பதை நம்மால் செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாக தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. இந்நேரம் இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கி இருக்க வேண்டும். நீங்கள் யாராவது திருகோணமலை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ அகடு வந்து தொடர்ந்து மேற்கு நோக்கி தான் பயணித்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கன்வர்ஜென்ஸ் வந்து இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதிகளில் ரொம்ப பெட்டராக ஷிஃப்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. ஆனால் டெல்டாவிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள்னு நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லிட்டோம். தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில், அதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நேரத்தை முதல்ல நான் வந்து பகிர்ந்துடுறேன். ஏன்னா நேரத்தை முதலே பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்கிறீங்க இல்லையா. இப்பொழுது நேரம் நள்ளிரவு 12 மணி. கரெக்டாக நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் நின்று இப்போ இந்த காணொலியை நான் பகிர தொடங்கியிருக்கிறேன். ஏன்னா காலையில் நான் வந்து புதுச்சேரிக்கு ட்ராவல் பண்ண போகிறேன். அதனால் ரொம்ப லேட் நைட்டில் இன்றைக்கி போஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்காக தான் இவ்வளோ கொஞ்சம் இயர்லியராகவே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது இயர்லியரானு கேட்டிங்கனாக்கா ஆமாம், இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் கேள்விகளுக்கு பதில் வழங்குறதுக்காகவே ஒரு காணொலியை நான் வந்து பகிர்வேன். கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கேள்விகளை முன்வைத்திருக்கீங்களோ அவைகளுக்கு இந்த காணொலியில் நிச்சயமாக உங்களுக்கு விளக்கங்கள் என்பது கிடைக்கும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ டெல்டாவில் மழை பதிவாக போகுது. தென் தமிழகத்தில் மழையானது பதிவாக போகுது. அதில் மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. இலங்கையில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே நிறைய முறை பல நேரங்களில் வந்து பேசியிருக்கிறோம். இப்போ தென் தமிழகம்னு நம்ம பார்த்தோம்னாக்கா ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள், திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள், அதே போல் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழையானது பதிவாகக்கூடும். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகள், அதே போல் விருதுநகர் மாவட்டத்தினுடைய உட்பகுதிகள், மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் கூட மழையெல்லாம் பதிவாகலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் கடலோர பகுதிகளுக்கு நிச்சயமாக மழை வாய்ப்புகள் இருக்குது. கடலோர மாவட்டங்களுக்கு நிச்சயமாக மழை வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு. அதன் பிறகு நாளைக்கு எப்படி இருக்கும், 10ஆம் தேதி அன்று எப்படி இருக்கும்? 10ஆம் தேதியும் டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தென் தமிழகத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இலங்கையில் சில இடங்களில் கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இலங்கையினுடைய உட்பகுதிகளிலும் கனமழையானது பதிவாகும். இலங்கையினுடைய மேற்கு பகுதிகளில் கூட அந்த நேரத்தில் சில இடங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது. ராமேஸ்வரம், மண்டபம் மாதிரியான இடங்களில் கூட நாளைக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே இருக்குது. நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸில் இன்னும் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் என்னால் சொல்ல முடியும். ஒரு சுற்று வடகிழக்கு பருவமழை என்பது அந்த வீக் அகடு 1 அல்லது 2 நாட்கள், 2 அல்லது 3 நாட்கள், ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் சர்க்குலேஷன் வந்ததுன்னா தமிழகத்திற்கு மீண்டும் மழை கிடைக்கும். பட் இலங்கைக்கு அப்படி கிடையாது. ஏன்னா இலங்கை வந்து நமக்கும் கீழே இருக்கக்கூடிய லாட்டிடியூடில் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் இலங்கை வந்து மழைப்பொழிவை பெறும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் 11ஆம் தேதி என்றும் இலங்கையில் வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் 12ஆம் தேதி என்றும் பார்த்திங்கனாக்கா இலங்கையில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்களிலும் அந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகலாம். 13ஆம் தேதி என்றும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த சுற்று நமக்கு வரும் வரையிலும் கூட இலங்கையில் மழையானது பதிவாகி கொண்டிருக்கும். அடுத்த சுற்று நமக்கு வந்த நேரத்திலும் கூட இலங்கையில் மழையானது மீண்டும் பதிவாகும். அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ லோவர் லாட்டிடியூடில் இருக்கும்போது அதுக்குன்னு சில அட்வான்டேஜஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தென் மாவட்டங்களை அது மறைத்து கொண்டு தானே இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வருவதற்கு முன்பாகவே அங்கே மழை மேகங்கள் வந்து வந்துடும். இந்த லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ்லாம் வரும்பொழுது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்க்குலர் ஃபார்மில் அதிகமான அந்த வேவ்ஸை நம்மளால் பார்க்க முடியல. வெஸ்டர்ன் பசிபிக்லேருந்து பல்ஸ் மாதிரி வருது. அது வந்து ஒரு ட்ரஃப் மாதிரி தான் வருது. அதாவது அகடுன்னு சொல்லுவாங்க. ஒரு அகடு அது ஒரு முழுமையான சுழற்சி வடிவத்தில் இல்லை. பட் அது வந்து அடர்ந்த மழை மேகங்களை கொண்ட ஒரு விஷயம், ஒரு பகுதி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதுதான் இப்போ வந்து மழை பொழிவை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் 15ஆம் தேதி வாக்கில் அல்லது 16ஆம் தேதி வாக்கில் இன்னும் கொஞ்சம் வலுவான அகடு வரும், இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூட்டில் வரும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன். ஹையர் லாட்டிடியூட்னா மத்திய இலங்கை அல்லது வடக்கு இலங்கையை ஒட்டி அது வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகள், பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழைப்பொழிவை எதிர்பார்க்கிறோம். அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு மழை கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேடன் ஜூலியன் அலைவு நமக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எக்ஸ்பெக்டேஷனோட காத்திருக்கோம். அது வீக்கராக தான் இருக்குது. 8வது கட்டத்தில் அதனுடைய வலு குறைந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அது வலு குன்றிய பிறகு வார்மர் ஓஷனில் அது வந்து மூவ் ஆகணும். அதுதான் வந்து நடக்கும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ சமீப காலத்தில், அதாவது இந்த வருஷம் நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் வந்து கடந்த ஆண்டெல்லாம் வந்து விட்டுடுங்க, 2025 இந்த வடகிழக்கு பருவமழை ஆண்டில், அதாவது இந்த ஒரு 3 மாதம் இருக்கு இல்லையா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இதில் வந்து நவம்பரில் ஒரு முறை அது வந்து பார்த்திங்கனாக்கா ரிவர்ஸ் அடிச்சுது. இந்த 6வது கட்டத்துலேருந்து 5வது கட்டத்துக்கு பேக்கில் போணுச்சு. அதுக்கு பேரே வந்து ஈஸ்டர்லி வேவ் தான். அது கிழக்கு நோக்கி அது வந்து மூவ் ஆகணும். மேடன் ஜூலியன் ஆசிலேஷன், அது வந்து ஈஸ்டர்லி ஆசிலேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் ஆனால் ஏன் அது அங்கேயே வந்து லூப் ஆகிட்டு இருக்குது? இப்போ 8வது கட்டத்திலே அது வந்து லூப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் கணினி சார்ந்த தரவுகள் அனைத்துமே காண்பித்து கொண்டிருக்கின்றன. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? இது தொடர்பாகவும் எக்ஸ்ப்ளனேஷன் அடங்கிய ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பகிர்றதற்கு முயற்சி பண்ணேன். பட் சில விஷயங்களை பகிர்ந்திருந்தேன், சில காரணங்களை அதில் முன்வைத்திருந்தேன். லானினாவுக்கான சூழல்கள் அது ஒரு முக்கியமான காரணம். ட்ரேட் வின்ஸில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் அது ஒரு முக்கியமான காரணம். இது இல்லாமல் நிறைய ஈக்குட்டோரியல் வேவ்ஸ் பேட்டர்னும் இதை அஃபெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா மேடன் ஜூலியன் ஆசிலேஷனுடைய மூவ்மெண்ட்டில் சில பல டிஃப்ரென்சஸை நம்மளால் பார்க்க முடியுது. பட் நம்பிக்கையோடு காத்திருப்போம். கடல்சார் அலைவு நம்முடைய மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் எப்போ வருதோ அது நமக்கு வந்து ஒரு பொற்கால மாதிரி தான். மழையை பொறுத்த வரையில் மழையை உங்களுக்கு வேணும்னாக்கா மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் இருந்ததுனாக்கா அது வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். பட் மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் இல்லாமல் நம்ம தித்வா புயலின் தாக்கத்தினால ஓரளவிற்கு மழையை நவம்பர் மாதத்தில் பெற்றிருக்கிறோங்கிறதே நம்ம மறந்துடக்கூடாது. மேடன் ஜூலியன் அலைவு ஒருவேளை டிசம்பர் மாதத்தில் வரல அப்படிங்கும் போது அது 8வது கட்டத்திலே லூப் அடிச்சு நிற்கிது, அதன் பிறகு டிசம்பர் எண்டில் வந்து வருது அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இல்லை ஜனவரியில் அதன் தாக்கத்தினால மழை கிடைத்தாலும் நம்ம வந்து மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக்கொள்ள வேண்டியது தான், வேறு வழி கிடையாது. சரி, இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்க தொடங்குறேன். இப்போ இதுவரையில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகளும் எனக்கு கிடைக்கப்பெற்றுவிட்டது. அது வந்து ரொம்ப பெரிய அளவில் மேசிவாக வந்து இல்லை. சில இடங்களில் 3-4 மில்லிமீட்டர் அளவு மழை தான் பதிவாக இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் சேத்தூர் சுற்று வட்டார பகுதி அங்கே 3 மில்லிமீட்டர். வளையன்குளம் மதுரை மாவட்டம் அங்கே 3 மில்லிமீட்டர். சாலி கிராமம், இந்த சாலி கிராமம் வந்து சாலை கிராமம். ஸோ எப்படி ஒரு பேர் இருக்குது பாருங்கள். முதல்ல நான் படித்தோன்னே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க, சென்னை அப்படிங்கிற மாதிரி. சென்னை கிடையாது, சிவகங்கை மாவட்டத்தில் சாலை கிராமம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி இருக்குது, அங்கே 2 மில்லிமீட்டர். கள்ளக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் அங்கே 2 மில்லிமீட்டர். இவை போக புல்வைக்கரை விருதுநகர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் 1 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்குது. சரி, அதெல்லாம் இப்போ நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வர வேணாம். அதெல்லாம் வந்து காலை 8:30 மணிக்கு பிறகு மழை அளவுகள் பட்டியல் வெளியான பின்னர் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். பட் அப்போ ட்ராவலில் இருப்பேன் அநேகமாக. ஸோ எப்போ முடியுதோ அது ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்துலேயும் நமது எக்ஸ்தலத்துலேயும் நான் வந்து பகிர்றேன். இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு முதல்ல நான் விளக்கங்களை வழங்கிடுறேன். அப்புறம் சில நண்பர்கள் வந்து முகநூல் பக்கத்தில் கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தீங்க. ஷார்ட்டாலாம் வந்து சொல்கிறது ரொம்ப கஷ்டம். கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கும் போது அது புரியும் வகையில் வந்து இருக்கணும். கேள்வி கேட்டவருக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே புரியும் வகையில் இருக்கணும். ஸோ அதற்காக சில தகவல்களை விளக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் பேச வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் நேரம் எடுக்க தான் செய்யும் ஒரு ஒரு கேள்வியாக படித்து பதில் சொல்வதற்கு. அதையும் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இனி வரக்கூடிய நாட்களிலும் நான் கேள்விகளை படித்து பதில் வழங்கணுமாங்கிறத நீங்களே சொல்லுங்கள் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில். அதுக்கப்புறம் அருண் வனிதா அப்படிங்கிறவங்க வந்து முதல் கேள்வியை முன் வச்சிருக்காங்க. 6 மணி நேரத்திற்கு முன்பாக எப்போ சார் MJO வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியை முன் வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே வருத்தமாக தான் இருக்குது ப்ரோ. ஏற்கனவே 6வது கட்டத்தில் இருந்தது, அதுக்கப்புறம் அங்கேயே சுற்றிட்டு இருந்தது, ஒரு லூப் அடிச்சுது, அது வீக்கன் ஆனிச்சு. இப்போ 8வது கட்டத்தில் இருக்குது, வீக்கன் ஆகுது, மறுபடியும் லூப் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு மாதிரிகள்லாம் வந்து காட்டுது. இது வந்து ஒரு சாதகமான அமைப்புன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி இது வரைக்கும் நடந்தது கிடையாது. இந்த ஆண்டில் தான் நம்மளால் 2 முறை எம்ஜேஓ வந்து ரிவர்ஸில் அங்கேயே லூப் அடிச்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். பார்க்கலாம், நமக்கு வந்து எப்படியும் டிசம்பர் மாத எண்டில் வந்துடும். கொஞ்ச நாள் டிலே ஆனாலும் கண்டிப்பாக இந்திய பெருங்கடல் கட்டத்திற்கு வரும். ஆனால் ரொம்ப டிலே ஆகிட்டுனாக்கா சர்க்குலேஷன்ஸ் எல்லாமே லோவர் லாட்டிடியூடில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இலங்கைக்கு பெனிஃபிட் கொடுக்கும், தென் தமிழகத்திற்கு பெனிஃபிட் கொடுக்கும். எம்ஜேஓ தொடர்பான அப்டேட்டை நான் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் கூட விரிவாக பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. விநாயகர் மூர்த்தி, அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய இரவு வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் மழைக்கான வாய்ப்பு எப்போது இருக்கிறது? தங்களின் காணொலி எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது நண்பரே, நன்றி வணக்கம்னு சொல்லியிருக்காரு. இருக்குது ப்ரோ. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட பார்த்தீங்கன்னாக்கா தென் உள் மாவட்டங்களில் சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். பட் நம்ம எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைத்து வைத்துக் கொள்வது நல்லது. மழை வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. எல்லா இடங்களிலும் ஒரே அளவிலான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. மழை பதிவானால் நம்ம அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ள வேண்டியது தான். அதுக்கப்புறம் 8 மணி நேரத்திற்கு முன்பாக 9655 அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். தருமபுரி அரூர் ரெயினே இல்லை ப்ரோ, வருமா இனி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. 12ஆம் தேதி முதல் அல்லது 13ஆம் தேதி முதல் பனிப்பொழிவின் தாக்கம் மேலும் அதிகரிக்க தொடங்கும். ஸோ வெப்பநிலை தொய்வு என்பது நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் இருக்கும். ஸோ அதை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருங்க. அந்த மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் 15, 16ஆம் தேதிகளில் நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா, ஹையர் லாட்டிடியூடில். அந்த நேரத்தில் உட்பகுதிகளுக்கும் வாய்ப்புகள் இருக்கா? அதாவது வட உள் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் வடமேற்கு உள் மாவட்டங்களின் சில இடங்களில் கூட இது பெனிஃபிட் கொடுக்குதாங்கிறத பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பனிப்பொழிவு அதிகரிக்க இருக்கிறது என்பது மட்டும் உண்மைதான். அதை நீங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்ப்பீங்க. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி. அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆல்ரெடி திருகோணமலையிலலாம் மழையானது தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நீங்கள் தான் சொல்லணும் அங்கே மழை தொடங்கியிருக்கா இல்லையாங்கிறத. ஜோ கார்ட்டூன் தமிழ், தூத்துக்குடி மாவட்டம் தென் பகுதிகளுக்கு நிரம்பாத குளங்கள் இனி வரும் நாட்களில் மழையில் நிரம்புமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இனி வரக்கூடிய காலங்கள் தான் ஓரளவிற்கு இந்த தென் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகள், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் வந்து ஓரளவிற்கு பெனிஃபிட் கொடுக்கும். லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் வரும்போது தான் அந்த பகுதிகளெல்லாம் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்க முடியும். பார்க்கலாம், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சுழற்சிகள் உருவாகி அது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து போகும்போது, அது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சுழற்சிகள் நகர்ந்து போணுச்சுனாக்கா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் கூட மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் வந்து உருவாகலாம். தொடர்ந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து பக்கத்துடன் இணைந்திருங்க. பெருமாள் செல்லமுத்து அப்படிங்கிற நண்பர் வந்து, சார் டிசம்பர் இறுதியில் கடற்சார் அலைவுகள் வருகைக்கு பின்னர் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு உள்ளதா? தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறது மேற்கு மாவட்டங்கள். எங்களுக்கு பெய்ய வேண்டிய புரட்டாசி மாத வெப்பசலன மழையும் ஏமாற்றிவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். பட் ஆனால் நம்ம அந்த நேரத்தில் தான் அதை வந்து கரெக்டாக சொல்ல முடியும்.
ஏன்னா அதற்குன்னு நாட்கள் இருக்கிறது. கடல்சார் அலைவுகள் வந்த பிறகு இங்கே எப்படி கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆனிச்சுனாக்கா அது ஃபார்ம் ஆகி அரபிக்கடல் வரைக்கும் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருவேளை குமரிக்கடலை கிராஸ் பண்ணி அரபிக்கடலுக்கு போணுச்சுனாக்கா அப்போ மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கும். அரபிக்கடல் பகுதிகளிலேருந்து அது மேற்கு நோக்கி நகர்ந்ததுன்னா அந்த நேரத்துலேயும் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க இல்லையா, லட்சத்தீவுகள் அருகில் சுழற்சி இருந்து அது அரபிக்கடல் பகுதிகளில் அப்படியே மேற்கு நோக்கி நகர தொடங்குனுச்சுனாக்கா அந்த புல் எஃபெக்ட் ட்ரைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உட்பகுதிகளில் காற்றின் திசையில் மாறுதல்கள்லாம் ஏற்படும் இல்லையா மேற்கோள் மாவட்டங்களில், அதன் வாயிலாகவும் மழையானது கிடைக்கும். ஸோ சுழற்சிகள் தான் அந்த மழையை வந்து உறுதி செய்ய போகிறது. ஸோ நல்ல சுழற்சி அடுத்து வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் இறுதிக்கு பிறகு வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எதிர்பார்த்து காத்துருங்க. அதுக்கப்புறம் பிருந்தார் அப்படிங்கிற நண்பர் வந்து மன்னார்குடி அரிய மழை அப்போ நிற்கும் ஐயா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்குறாருங்கிறத என்னால் எக்ஸாக்டாக புரிஞ்சிக்க முடியல. சில சில வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. மன்னார்குடியில் மழை எப்போ நிற்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்களா? மன்னார்குடியில் இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அண்டு நாளைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதுக்கு பிறகு மழையானது குறைந்துவிடும். அடுத்த சுற்று மழை வரும் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் மழையானது பதிவாகும் 15, 16 அல்லது 17ஆம் தேதிகளின் வாக்கில். அதன் பின்னர் மறுபடியும் குறைந்துவிடும். அதன் பின்னர் கடல்சார் அலைவுகள் சாதகமாக வந்தால்தான் மழை, இல்லை என்றால் சுழற்சிகள் வந்தால் மேபி டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் வந்து பிறக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற மாதிரி இப்போதைக்கு நமக்கு தெரிய வரல. சிவம் பரமா அண்ணா, பருவமழை தொடங்கி நேற்று தான் எங்களுக்கு மழை பெஞ்சு இருக்குது நல்லா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த பகுதிங்கிறதே நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா நானே எல்லாருக்கும் விளக்கி சொல்லுவேன். பருவமழை தொடங்கியதுலேருந்து இப்போ இவங்க இருக்கிற அந்த பகுதிக்கு நேற்று தான் வந்து மழையே வந்து பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத. அதன் பிறகு இம்தியாஸ் அகமது, டெல்டாவில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதா டிசம்பர் மாதத்தில்? சைக்ளோன் வர வாய்ப்பு உள்ளதா? இல்லை ப்ரோ, சைக்ளோன் வர வாய்ப்பு கிடையாது. கனமழைன்னு சொல்ல முடியாது. Moderate to heavy rainfall, it depends. அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான அளவு மழை வந்து பதிவாகாது. சில இடங்களில் கொஞ்சம் கனத்த மழையாக பதிவாகும், சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் லேசான மழையோடு அது நின்று விடலாம். ஸோ அதனால் நம்ம வந்து பெரிய அளவுக்கு ஹோப்லாம் வச்சுக்க தேவை கிடையாது. ஸோ மிகப்பெரிய அளவில் கனமழைக்கெல்லாம் வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். அப்கமிங் ரவுண்ட் இருக்குது இல்லையா, அதில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதில் தானே இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் அந்த ட்ரஃப் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ அதனால் அந்த ட்ரஃபை தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கணும். தீபன்குமார், பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதியில் இனி கனமழை இருக்குமா? வாய்ப்பு குறைவு.
அடுத்த சுற்றும் இருக்குது, அதில் கூட கனமழை பதிவாகுமாங்கிறது வந்து சந்தேகம்தான். அதுக்கப்புறம் Rajendran Peruman, GDPI Arur no rain அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அரூரில் பனிப்பொழிவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் நான் வந்து சொல்கிறேன், 13ஆம் தேதி முதல் பனிப்பொழிவின் தாக்கம் மென்மேலும் அதிகரிக்கக்கூடும். சேகர் KM, Vedaranyam பகுதிக்கு மழை தற்போது தேவையில்லை, அப்படி பெய்யுமானால் அது பாதிக்கும் மழையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. பட் மழை வாய்ப்பு வந்து இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம தேவைன்னு சொல்லி இல்லை தேவையில்லைன்னு சொல்லி மழையை வந்து நிறுத்த முடியாது. அதுதான் இங்கே பிரச்சனையே. இயற்கை வந்து நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத ஒரு விஷயம். அதை நம்ம வேணும்னு கேட்கும் போதெல்லாம் வந்து பெய்கிறது கிடையாது. இது ஒரு அழகாக பாட்டிலே சொல்லியிருப்பாங்க, தமிழ் பாட்டில். இப்போ செந்தமிழ் பாட்டுன்னு ஒரு படம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் அந்த மழையை பற்றி பிரபு பாடுற மாதிரியான ஒரு காட்சி வந்து இருக்கும். அதிலே வந்து அந்த வரிகள் வரும், அழகான வரிகள். ஸோ அதுதான் தேவைன்னு கேட்கும் போதெல்லாம் மழை பெரிய அளவில் கை கொடுக்கறது இல்லை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. பட் அதிகமான மழை பெய்த இடங்களில் மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகுது. அப்போ நம்மளே டெல்டாவில் இந்த அளவுக்கு வருத்தப்பட்டோம்னாக்கா அப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறத நம்ம கொஞ்சம் நினச்சி பார்த்துக்கணும். அப்புறம் இந்தோனேஷியாவிலையும் அது வந்து கடுமையான சேதத்தை மழை சில இடங்களில் ஏற்படுத்தி இருக்கிறது. மழை மட்டும் கிடையாது, அங்கே நம்ம சென்னியார், அதாவது சென்னியார் இங்கே வரும்னு நினச்சாங்க, சென்னியார் அங்கே போய் சாத்திடுச்சு. இங்கே வந்து நம்ம தித்வா அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டது. இலங்கையில் வந்து ரொம்ப பெரிய அளவில் சேதம் தான், அது மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதன் பிறகு நம்ம டெல்டாவில் மழை பதிவாக தொடங்கிவிட்டதுனால இலங்கையில் வந்து இருந்த நிலவரம் வந்து பெரிய அளவில் வெளியே வந்து அதிகமாக பேசப்படலை. பட் இந்த விஷயங்கள் எல்லாமே சால்வ் ஆன பிறகு அது பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து இப்போ நிறைய நாடுகள், நம்ம இந்தியாவும் வந்து உதவி இருக்குது, அந்த நாடு வந்து கொஞ்சம் சேதத்திற்கு உள்ளாகி இருக்கிறதுங்கிறத நம்ம வந்து கண்கூடாக வந்து பார்க்குறோம். அந்த சேதத்துக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற அளவிற்கு தான் மழையானது பதிவாக இருக்கிறது டெல்டாவை பொறுத்தவரையில். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான உண்மையான உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையக்கூடிய தகவல்களுடன் காணொலிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.